ஜோதிட சிரோன்மணி உயர்திரு மா Subash D A B S C L L B D A S C அவர்கள், கரூர். தலைப்பு லக்னங்களின் சூட்சமங்கள்.
சூட்சமான ஒரு தலைப்பு எடுத்திருக்கேன். இந்த தலைப்பு அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா, நாங்கள் வந்து ஜோதிடம் கற்றுக்கிட்டப்போ கற்று முடிச்சுட்டு திருப்பி வந்து நாங்கள் ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து சூரியனார் சுந்தரராஜன் ஐயாவுடைய சென்டருக்கு வந்தோம். அவர்கிட்ட தான் வந்து நாங்கள் ஆரம்பத்தில் படித்தோம். ஐயாவுடைய வெளிப்பாடு அப்படிங்கிறது சார ஜோதிடமாக இருந்துச்சு. எங்களுக்கு வந்து எந்த ரூட்டு அப்படிங்கிறது சரியாக தெரியலை. ஒரு கற்று வச்சுருந்தோம், ஆனாவனா மாதிரி ஜோதிடத்தை ராசி தெரியும், நட்சத்திரம் தெரியும், இப்படி தான் இருந்தோம். அந்த சூழ்நிலையில வந்து ஐயாவுடைய வழிகாட்டலில் சாரத்தில் பலன் கொடுக்க ஆரம்பித்தோம். நாங்கள் அதை கற்றுக்கிட்ட காலங்களில் அப்படியே சின்ன சின்ன பாயிண்ட்டாக சொல்ல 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 இன்னைக்கு வந்து ஒரு ஆறு ஏழு அடு ஒரு ஆறு ஏழு வருடங்கள் ஆயிடுச்சு. ஐயாவுடைய பலன்களை தான் சொல்லிட்டு இருக்கோம் சாரத்தின் வழியை. அந்த வழிகளில் வந்து பலன்கள் வந்து சரியாகுதான்னு பார்த்தா சரியாக வருது. உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு திருச்செங்கோடுக்கு நம்ம வந்திருக்கோம், சரிங்களா? காரில் வந்திருப்போம், பஸ்ஸில் வந்திருப்போம், சைக்கிளில் வந்திருப்போம், இப்படி பல விதமான இடத்துல வரோம். அதே உதாரணத்தை வந்து நான் இதில் சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து மரபணு ஜோதிடம் பார்க்குறோம், சாரத்தின் பலன் பார்க்குறோம், அதே மாதிரி பராசர முறையில் பார்க்குறோம், நாடி பார்க்குறோம், சுகர் நாடி, சந்திரன் நாடின்னு இப்படி பல விதமான கோணங்களில் வந்து நம்ம வந்து ஜாதகம் பார்க்குறோம். எல்லா விதத்துலேயும் பலன் சரியாக வருதுன்னா எல்லா விதத்துலேயும் பலன் சரியாக வருது, உண்டா இல்லைங்களா? எல்லா விதத்துலேயும் பலன் சரியாக வருது. அதனால ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரூட் எடுத்து அதில் பலன் சொல்லிக்கிட்டு வரோம். எல்லாருமே ஜெயிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த விஷயத்துல வந்து நான் என்ன விஷயம் சொல்ல வரேன் அப்படின்னா, லக்னங்களின் சூட்சமம்னு சொல்றேன். இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் லக்னம்ன்ட்டு. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்தோம்னா எல்லாருக்கும் பலன் சொல்ற மாதிரி இருக்கும். லக்னங்கிறது வந்து இங்க வந்து திருச்செங்கோடு, தமிழ்நாடு, மலேசியா, சிங்கப்பூர், இந்தியான்ட்டு எங்க இருந்தாலும் இந்த பன்னெண்டு லக்னத்துக்குள்ள தான் சார் இருக்கணும். அப்படியா இல்லைங்களா? பேசுங்க, நீங்களும் பேசணும் கொஞ்சம். உண்டா இல்லைங்களா? எல்லாரும் பன்னெண்டு லக்னத்துக்குள்ள அடங்குறோம். அப்படி இருக்கிறப்ப இந்த லக்னங்களின் சூட்சமங்கிறது என்னுடைய தலைப்பு. இதுல என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு ஒரு இன்ட்ராக்ட் மாதிரி கலந்துரையாடல் மாதிரி பண்ணிக்குவோம். நீங்களும் பேசணும், நானும் பேசுவேன், சரிங்களா? ஒரு குடம் தண்ணி, அந்த தண்ணியை வந்து தரையில ஊத்துறோம். எந்த திசையில சார் போகும் சொல்லுங்க யாராவது ஒருத்தர். ஒரு குடம் தண்ணியை எடுத்து தரையில ஊத்துறோம், எந்த திசையில போகும் சொல்லுங்க சார்? தண்ணி வந்து பள்ளத்தை கண்ட பக்கம் தானே போகும், உண்மையா இல்லைங்களா? பள்ளத்தை கண்ட பக்கம் தான் போகும். அதே போலதான் நம்ம லக்னத்துல எடுத்துக்கணும். ஒரு லக்னம் அப்படிங்கிறது வந்து நீச பாதையை நோக்கி போகுங்கிறது என்னுடைய ஒரு ஆராய்ச்சி. நம்ம மாநாடு பேரே வந்து திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கம். அப்ப ஆராய்ச்சி பண்ண கருத்துக்களை தான் சொல்லணும், சரிங்களா? என்னுடைய அனுபவத்துல நான் கண்ட ஆராய்ச்சி பலன் சரியா வருது. அதை ஒரு ஒருமித்த கருத்து தான் இந்த இடத்துல உங்களுக்கு சொல்றேன். அப்போ வந்து லக்னம் அப்படிங்கிறது நீச பாதையை நோக்கி போகுன்றது என்னுடைய தலைப்பு, சரிங்களா? அப்போ இல்ல ஒவ்வொரு மனிதனும் ஒரு தேடல் தானே இருக்கு, எல்லாத்துக்கும் ஒரு தேடல் வருது இல்ல? உதாரணமா சொல்லணும்னா, ஒரு படிக்காத தந்தையா இருக்காருன்னா தன் மகனையோ மகளையோ நல்லா பட்டதாரி ஆக்கணும்னு ஆசைப்படுறாருங்களா? உண்டு. வீடு இல்லாத வாடகை வீட்டுல இருக்கவங்க என்ன ஆசைப்படுறாங்க?
ஒரு புது நான் வீடு கட்டணும், இடம் வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஏற்கனவே வந்து டூ வீலர் வச்சிருக்கவங்க கார் வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க. அப்போ மனிதன் வந்து இல்லாத இல்லாததான் தேடி போறான். இந்த சூட்சமத்துல வந்து இப்ப மேச லக்னத்துக்கு உதாரணம் சொல்றேன், சரிங்களா? இப்ப மேச லக்னத்துல நம்மளும் இருப்போம், நம்ம குழந்தைகளும் இருப்பாங்க, நம்ம சுற்றத்தார் எல்லாருமே இருப்பாங்க, நமக்கு வரக்கூடிய கிளைண்ட் எல்லாமே இருப்பாங்க. மேச லக்னத்துக்கு அதிபதி யாருங்க சார்? செவ்வாய். செவ்வாய் எந்த இடத்துல நீசமாகறாரு? கடகராசியில நீசமாகறாரு, சரிங்களா? எல்லாரும் பேசணும், சரிங்களா? நீங்களும் பேசுங்க, பின்னாடியும் பேசுங்க. அதனால கடக லக்னத்துல நீசமாகறாரு, சரிங்களா? அப்போ வந்து மேச லக்னக்காரன் எல்லாத்துக்கும் பார்த்தோம் அப்படின்னா நாலாம் பாவத்துல போய் வந்து செவ்வாய் நீசமாகறாரு. இப்ப உதாரணத்துக்கு பன்னெண்டு லக்னத்துல இருக்கவங்களும் வளர்றாங்க, படிக்கிறாங்க, காதல் செய்யறாங்க, சில பேருக்கு ஜெயிக்குது, சில பேருக்கு தோக்குது, கல்யாணம் ஆகுது, பட்டப்படிப்பு படிக்கிறாங்க, வேலைக்கு போறாங்க, எல்லாமே செய்யறாங்க. அப்ப வந்து பன்னெண்டு லக்னத்துக்கும் அனைத்து சுப நிகழ்ச்சியும் வாழ்க்கையில நடக்குது, உண்டா இல்லைங்களா? நடக்குது. அதுல மேச லக்னத்துக்கு குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா லக்னாதிபதினு சொல்லக்கூடியவர் கடகத்துல நீசமாகறாரு. அப்ப நாலாம் பாவம் குன்றியவர் பிறந்திருக்காருன்னு அர்த்தம். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இதுக்கு விளக்கம் சொல்றேன். அப்போ வந்து மேச லக்னக்காரன் வந்து படிக்கிறான். எப்படி படிக்கிறான்? அரியர் வச்சு படிக்கிறான், காலதாமதம் பண்ணி படிக்கிறான். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எம்எஸ்சி படிக்கிறான், பிஎட் படிக்கிறான். இப்படி காலதாமதப்பட்ட படிப்பா வருது. உதாரணம் இந்த இது சொல்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விதிகளை சொல்றேன். இப்ப நாலாம் பாவம் தேடலுக்கு உட்பட்டதுன்னு சொல்லிட்டேன். இந்த தேடல பார்த்தோம்னா இந்த பாவத்தை தேடி போறப்ப அந்த பலன்கள் வந்து கிடைக்காது ஜாதகனுக்கு ஃபர்ஸ்ட். அது ஜாதகனுக்கு ஃபர்ஸ்ட் ஒண்ணு கிடைத்தாலும் காலதாமதப்பட்டு கிடைக்குது. மூன்றாவது பார்த்தோம்னா அப்படி கிடைச்சும் அதை வந்து நிம்மதி இல்லாம கெடுத்து, அதாவது கொடுத்து கெடுக்கிறது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை வந்து வருது. சில பேருக்கு வந்து இது வந்து ரேரு. இது வந்து ஒரு நூறு ஜாதகத்துல பத்து ஜாதகத்தை ஒத்து வரும். கிடைச்சாலும் அபரிவிதமா கிடைக்கிறது, ஒன்றுக்கு ரெண்டா கிடைக்கிறது. அப்படி வந்து சில பேருக்கு கிடைக்குது. சில பேர் நானும் மேச லக்னம் சார், நான் கரெக்டா படிச்சுட்டேன், எனக்கு வீடு இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அது கர்மாவின் அடிப்படையில சார அடிப்படையில பலன்கள் மாறுபடும். இது நான் சொல்லக்கூடியது பொதுவான சூட்சமம், சரிங்களா? அப்ப மேச லக்னக்காரன் வந்து நாலாம் பாவத்தை நோக்கி தான் தேடல் உட்படுறான்னு நான் சொல்றேன். அப்போ வந்து நான் மேச லக்னக்காரனுக்கு தாயை திருப்திப்படுத்த முடியாது, ஒரு பாயிண்ட். படிப்புல வந்து அவன் தடை தாமதம் ஏற்பட்டு படிக்கிறாரு. அதே மாதிரி அவருக்கு மண்மனை பூமிகள் வந்து சிக்கல்கள் ஏற்படுது. வீடு வந்து கட்டுறாரு, வாங்குறாரு, குடியிருப்பாரு, அப்புறம் கஷ்டம்னு சொல்லி வித்துடுவாரு. இந்த மாதிரி இந்த விஷயங்கள் வருது. நீங்க பார்க்கக்கூடிய கிளைண்ட்டுக்கு இருக்குங்களா சார்? இது ஒரு விஷயம். இதே மாதிரி ஒப்பிட்டு பார்க்குறப்ப மகர லக்னத்துக்கு சொல்றேன். மேசமும் மகரமும் ஒண்ணு. மகர லக்னத்துக்கு அதிபதி யாருங்க? சனி பகவான். அவர் எங்க நீசமாகறாரு? மேசத்துல. அவருக்கு நாலாவது இடம் வந்துருச்சுங்களா? இப்ப நான் சொன்ன மாதிரி மகர லக்னமும் மேச லக்னமும் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டுமே நாலாம் பாவத்தை தேடி போகுது. அவருக்கு வந்து இப்ப மேச லக்னத்துக்கு அதிபதி செவ்வாய் உச்சமாகிற இடம் மகரம், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தோம்னா இவர் மகர லக்னத்துக்கு அதிபதி சனி உச்சமாகிற இடம் சார் துலாம். அப்போ வந்து உதாரணத்துக்கு நீசப்பட்ட பாதையை நோக்கி அவர் போறாரு. அப்ப உச்ச பலன் ஒன்று இருக்கும்ல, உச்ச பலன் கேட்காம கிடைக்கும். மேச லக்னக்காரர் வந்து தொழிலுக்குன்னு மெனக்கட்டுட்டு கஷ்டப்பட மாட்டாரு. அப்பா ஒரு தொழில் வச்சிருப்பார், நடத்திக்குவாரு. இல்ல அவரே ஈஸியா படிச்சு ஒரு வேலைக்கு போயிடுவாரு, நண்பர்கள் மூலியமா வேலைக்கு போயிடுவாரு. இது வந்து மேசத்துக்கும் மகரத்துக்கும் அப்ளிகபிள் ஆகும், சரிங்களா? அதனால வந்து இவங்களுக்கு வந்து நாலாம் பாவம் தேடலுக்கு உட்படுது. அடுத்து வந்து ரிஷப லக்னமும் கடக லக்னமும் ஒண்ணு சார். ரிஷபத்துக்கு பார்த்தோம்னா எங்க ரிஷப லக்னம் அதிபதி யாருங்க?
சுக்கிரன். அவர் நீசமாகிறது கன்னி. அப்போ வந்து லக்கணாதிபதிங்கிறவர் அஞ்சாம் இடத்துல வந்து நீசமாகிறாரு. அப்படிங்கிறப்ப அஞ்சாம் இடம்ன்றது புத்திரம், குலதெய்வத்துடைய அனுகிரகம், அதே மாதிரி பூர்வீக சம்மந்தப்பட்டது. இந்த மாதிரி ஐந்தாம் பாவ காரகத்துவம் அத்தனையும் வந்து அவர் வந்து குன்றி பிறந்திருக்காரு. அப்ப இதை நோக்கி தான் அவருடைய தேடல் வந்து ஏற்படுதுங்கிறது என்னுடைய ஆய்வுல எடுத்தேன். அதே மாதிரி கடகலக்கணத்துக்கு அதிபதி யாருங்க சார்? சந்திரன். அவர் நீசமாகிற இடம் விருச்சகம். அப்ப அவர் வந்து ரிஷபமும் கடகமும் ஒண்ணு. அந்த லக்கணாதிபதி வந்து ஐந்தாம் இடத்துல போய் குன்றி போறாங்க. அப்படிங்கிறனால இவங்களுக்கு வந்து குழந்தை பேர்ல தடை தாமதம் ஏற்படுது ஒண்ணு. அதே மாதிரி தாமதம் பண்ணி குழந்தைங்க பிறக்குது, அந்த குழந்தைங்களுக்கு நோய்வாய் உட்படுதுன்னு சொல்றேன் நான். ரெண்டாவது பூர்வீகத்துல வந்து சிக்கல்கள் இருக்கும், வீடு இருக்கும், குடியிருக்க முடியாது, இருந்தா நிம்மதி இருக்காது, எய்த்து வீட்டு பிரச்சனை, பக்கத்து வீட்டு பிரச்சனை, அத்து பிரச்சனை சொல்லிட்டு இந்த மாதிரி வருது. அதே மாதிரி பூர்வீக சொத்தை வித்தாங்கன்னா அப்படின்னாலுமே அதுல வந்து பணங்கள் வந்து பத்தஞ்சு கம்மியாக தான் விற்கிறாங்க, வித்த காசும் பிரயோஜனம் இருக்க மாட்டேங்குது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரிஷப லக்னமோ கடக லக்னமோ பாத்தீங்கன்னா அதிகமா பக்திமான இருப்பாங்க, உண்டுங்களா இல்லையா? அதிகமா சாமி கும்பிடுறது, இந்த தேடல்கள் வந்து இருக்கும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அது ஐந்தாம் பாவத்தை குன்றி பிறந்திருக்கான்ல, அப்ப தெய்வத்தின் அனுகிரகம் எல்லாம் பிறந்திருக்கான். அதனாலதான் கடக லக்கணமும் ரிஷப லக்கணமும் சாமி கும்பிட்டுட்டு இருப்பான். மற்ற லக்கணமும் சாமி கும்பிடுவாங்க, இவங்களுடைய பக்தி கொஞ்சம் அதிகமா இருக்கும். இது ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா சிம்ம லக்கணத்துக்கு சொல்றேன் நான். சிம்ம லக்கணமும் சிம்ம லக்கண அதிபதி யாருங்க சார்? சூரியன். சூரியன் கெட்டு போற இடம், நீசமாகிற இடம் துலாமில் நீசமாகிறாரு, தனக்கு மூன்றாவது இடம் அப்படின்றப்ப இது வந்து நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த பாவத்துடைய பலன் வந்து கிடைக்காதுன்னு சொன்னேன் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது கிடைச்சாலும் நிம்மதி இருக்காருன்னு சொன்னேன். இந்த மாதிரி இதை எடுத்துக்கோங்க. இப்ப மூணாம் இடம் வந்து இளைய சகோதரன். சிம்ம லக்னத்துக்கு வந்து இளைய சகோதரன் இருக்கிறப்ப பார்த்தோம்னா இளைய சகோதரனால் நிம்மதி இருக்க மொத்தம் இருக்க மாட்டாங்க. அப்படி காலதாமதப்பட்டு பிறந்தாலும் அவங்கனால வந்து நிம்மதி இருக்காது. ச ஐயா சுந்தரராஜன் ஐயா சொன்ன மாதிரி சிம்ம லக்னத்துக்கு வந்து மூணாம் இடத்துல கெட்டு போறதுனால சகோதரி இருந்தா சகோதரன் இருந்தாலுமே தன்னை விட ஒரு படி கீழே தான் இருப்பான்னு சொல்றாங்க. இந்த பலன் வந்து நடைமுறைக்கு சரியா வருது. லக்னாதிபதி மூன்றாம் இடத்துல கெட்டு போறாரு. இதுக்கேற்ற மாதிரியே பார்த்தோம்னா கும்ப லக்னத்துக்கு அதிபதி யாருங்க? சனி பகவான். சனி கெட்டு போற இடம் மேசத்துல கெட்டு போறாரு. அப்படின்றப்ப இந்த லக்னத்துக்கு இதே பலன் நீங்க எடுத்துக்கலாம். சிம்மமோ கும்பமோ ஒண்ணு அப்படிங்கறதுனால லக்னாதிபதி மூணாம் இடத்துக்கு போறதுனால மூணாம் இடம் அப்படிங்கிறது வண்டி வாகனம் சொல்றது, சகோதரன் சொல்லக்கூடியது, நகை நட்டை சொல்லக்கூடியது, இதெல்லாமே இல்லாம பிறந்திருக்கிறான். அப்ப சிம்ம லக்னம் கும்ப லக்னக்காரன் வந்து நகை நட்டை எடுப்பான், ஒரு மோதிரம் செயின் எதுவும் வாங்குவான். வாங்கினதுக்கு அப்புறம் வந்து பார்த்தோம்னா அவருக்கு வந்து கொஞ்ச நாள் வந்து அடமான கடைக்கு போயிருது, இல்ல தொலைஞ்சு போயிருது. அப்ப இந்த பாவத்தை நோக்கி தான் அவர் தேடுவார், அவரும் படிப்பாரு, எல்லாமே செய்வாரு. இந்த பாவத்துடைய தேடல்கள் வந்து கொஞ்சம் அதிகமா இருக்குன்னு சொல்ல வரேன். அதுக்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா மிதுன லக்னத்துக்கு சொல்றேன். இப்ப மிதுன லக்னத்துக்கு வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. லக்னாதிபதி யாருங்க? புதன். அவர் வந்து நீசமாகிற இடதுங்க சார். பத்தாம் இடத்துல போய் நீசமாகறாரு. அப்ப தொழில் பாவம் குன்றி பிறந்திருக்காரு நான் சொல்றேன். அப்ப வந்து ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில வந்து இந்த ஆண்களுக்கு புருஷ லட்சணம்னு சொல்றாங்கல்ல, எதை சொல்றாங்க? சம்பாத்தியத்தை தான் சொல்றாங்க. அப்படின்றப்ப பத்தாம் இடம் தான் தொழில், தொழில் பாவம் குன்றி பிறந்திருக்காரு. இந்த மிதுன லக்னம் பத்தாம் இடத்தை தேடுதா அப்படின்றதுனால தொழில வந்து அடிச்சு பிடிச்சி ஜெயிச்சிருவாருன்னு நான் சொல்றேன். இவர் வந்து ரெண்டு தொழில் பார்ப்பாரு, அஞ்சு தொழில் பார்ப்பாரு, ஏழு தொழில் பார்ப்பாரு. உண்டா இல்லைங்களா?
உதாரணம் சொல்லணும்னா சின்ன இடத்துல வந்து சின்ன வயசுல வந்து இந்த பால் பாக்கெட் போடுறது, அதுக்கப்புறம் வந்து ஒரு வேலையை செய்யறது, படிச்ச படிப்புக்கு ஒரு வேலைக்கு போறது, அப்பா பார்த்த தொழிலையும் சேர்த்து பார்த்துக்குவாரு, அப்புறம் வந்து பாடம் சொல்லி கொடுத்து சம்பாதிப்பாரு, டியூஷன் எடுத்து சம்பாதிப்பாரு. இப்படி வந்து பல விதத்துல சம்பாதிக்கணும்னு சொல்லி மிதுன லக்னத்துக்கு வருது. நடைமுறையில சரியா வருதுங்களா இல்லையா? ஐயா வந்து கை தட்டுறாரு இருக்குன்னு சொல்றாரு. அதனால மிதுன லக்னத்துக்கு அதிபதி வந்து பத்தாம் பாவத்தை நீசமாகறதுனால பத்தாம் பாவத்தை தேடி போறாருன்னு சொல்லி அந்த இதுல வருது. ஏன்னா அந்த பாவம் தேடி போறப்ப ஜெயிச்சாருன்னு சொல்லி வருது. இதுல சில பேர்த்துக்கு சுய தொழில் லாய்க்கப்படுறது இல்லை. என்ன காரணம் அப்படின்னா அது ஜாதகத்துடைய தன்மையை பொறுத்து மாறும். இவர்கள் வந்து கூட்டு தொழில் செஞ்சாங்கன்னா நஷ்டமா வருது. அது வந்து அவங்களுடைய சாரம், அது பாவத்துடைய தன்மையை பொறுத்து மாறுபடும். ஆனா பத்தாம் பாவம் தேடலுக்கு உட்படுதுன்னு நான் சொல்றேன். இது ஒண்ணு. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா கன்னிக்கு வருவோம். இந்த பாவம் வந்து இது வந்து இது ஒரு ஸ்பெஷாலிட்டி தான். இதுக்கு என்ன சொல்றேன்னா கன்னி லக்னத்துக்கு அதிபதி யாருங்க? புதன். அதே புதன் கெட்டு போற இடம் மீனத்துல வந்து கெட்டு போறாரு. மீன ராசி அப்படிங்கிறது ஏழாம் பாவமா வருது கன்னிக்கு. அப்படின்றப்ப எல்லா லக்னங்களையும் ரெண்டு திருமணங்கள் வந்து நடக்குது. நம்ம பார்த்துருக்கோம், நம்ம கிளைண்ட் எல்லாம் வராங்க, பலன்னு சொல்றோம். இந்த கன்னி லக்னத்துக்கு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியா நடக்குது. என்ன காரணம்னா ஏழாம் பாவமே தேடலுக்கு உட்படுது. அப்படின்றப்ப திருமணம் செய்வான், அந்த வாழ்க்கை சரியா இருக்காது. அப்ப ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு யோசிப்பான் கன்னி லக்னக்காரன். அப்படித்தான் அவர்களுக்கு அமையுது. ஏன்னா அந்த உபய லக்னம்னு சொல்லக்கூடிய மிதுனம், கன்னி, இங்கிட்டு தனுசு, மீனம், இது நாலுக்குமே வந்து ஏழாம் அதிபதி பாதகாதிபதியா வராரு. அதுல அந்த கன்னி லக்னத்துக்கு அருமையா ஒர்க் அவுட் ஆகுது. அதே மாதிரி ஏழாம் இடம் பார்ட்னர்ஷிப் தொழில் சார். அதுலயும் போய் அதுவும் தேடலுக்கு உட்படுதா, அப்ப அதுல போய் ஏமாந்து போறது, காசு விடுறதெல்லாம் இப்படி அவங்களுக்கு நடக்குதுன்னு சொல்லி ஒரு பலன் எடுத்துக்கணும். ஏழாம் இடம் நண்பர்கள், இப்போ நண்பர்கள் கூட்டம் அதிகமா இருக்கும், அதுல வம்பு வழக்கம் கொஞ்சம் வரும். இதெல்லாம் இந்த கன்னி லக்னத்துக்கு வந்து ஈஸியா பொருந்தி வருது. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா துலா லக்னம் சார், சரிங்களா? துலா லக்னம் அதிபதி யாருங்க? சுக்கிரன். அவர் வந்து நீசமாகிறது சொல்லுங்க, பன்னெண்டாம் இடம் கண்ணில நீசமாகறாரு. அப்படிங்கிறப்ப துலா லக்ன அதிபதி போய் பன்னெண்டாம் நீசம் வர்றாரு. பன்னெண்டாம் இடம் தேடலுக்கு உட்பட்டு பிறந்திருக்காரு. இதுக்கு எப்படி பலன் சொல்லணும்னா அவர் வந்து விரயம் தான், விரயத்தை விரயம் பண்றதுக்குன்னே பிறந்தவர் அப்படின்னு நம்ம சொல்லணும் ஃபர்ஸ்ட். என்ன காரணம் அப்படின்னா நிறைய நல்லது செய்வார் துலா லக்னக்காரங்க. ஆனா வந்து அதுல எதுவும் புண்ணியங்கள் இருக்காது. ஐயாவுடைய பாயிண்ட் முத்துக்கள் முன்னூறுன்னு ஒரு புக் இருக்கு. அதுல வந்து பன்னிரெண்டாம் அதிபதி சந்திரன் வந்து சம்பத்துக்காரனாகிய சந்திரன் வந்து பன்னிரெண்டு நீசமானால் எத்தனை புண்ணியம் செஞ்சோம் பயன் இல்லைன்னு சொல்றாரு. இது நூற்றுக்கு நூறு உண்மையா சரியா வருது, சரிங்களா? ஐயாவுடைய புத்தகங்கள் வந்து முத்துக்கு முந்நூறு, முத்துக்கள் ஆறுநூறுன்னு ரெண்டு புத்தகம் எழுதியிருக்காரு. விருப்பப்பட்டவங்க வாங்கி படிங்க, சரிங்களா? எல்லாரும் ஒரு நிமிஷம் கை தட்டுங்க, லைட்டா இல்ல தட்டுங்க. எவ்வளவு சத்தம் வந்து இந்த அரங்கத்துல வருது. இந்த அரங்கத்துல எவ்வளவு சத்தங்களை வச்சுக்கிட்டு நம்ம சத்தம் போடாம இருக்கிறோம். நீங்க வந்து ஒவ்வொருத்தரும் ஆமா சரின்னு சொல்லக்கூடிய பாயிண்ட் வந்து எனக்கும் கேட்காது, இங்க அவையோர்ல வீட்டு இருக்கவங்களும் கேட்காது, இந்த யூடியூப்ல பாக்குறவங்களுக்கும் கேட்காது. அதனால அவங்க சத்தங்கள் தான் அங்க வந்து அவங்களுக்கு பிரதிபலிக்கணும், சரிங்களா? அதனால வந்து எல்லாரும் வந்து கை தட்டினா கொஞ்சம் பரவாயில்லன்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே தட்டணும், சரிங்களா? அதனால வந்து இந்த துரோலக்கணக்காரங்க வந்து அதிக வரைய செலவுகள் பண்றாங்க. ஏன்னா தேடல் அங்கதான் போயிருது. அப்போ வந்து நான் படிப்பான், வேலைக்கு போவான், நாற்பது லட்ச ரூபாய் வீடு வாங்கின சொல்லிட்டு லோனை போட்டுருவான். அந்த லோனை வந்து இருபத்தஞ்சு வருஷத்துக்கு கட்டிட்டு இருப்பான்.
அடுத்தபடியா கார் வாங்குவான், கார் பத்து லட்ச ரூபாய்க்கு வாங்குறது, அதை கட்டிக்கிட்டு இருப்பான். அடுத்து அக்கா தங்கச்சி பாக்குறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நகை நட்டு சீரெல்லாம் செஞ்சுட்டு இருப்பான். இப்படி வந்து அவன் வந்து அவனை பாக்குறானோ, அவன் வீட்டுக்காரனை பாக்குறானோ, குழந்தைகளை பாக்குறானோ இல்லை, ஆனா சுத்தி உள்ளவங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு ஏன்னா விரயத்துல போய் நிக்குது அப்படின்றதுனால அந்த தான் தேடிட்டு அவங்க போறாங்கன்னு சொல்லி நம்ம சொல்லணும். அடுத்தபடியா விருச்சகத்துக்கு வரேன். விருச்சக லக்ன அதிபதி யாருங்க? செவ்வாய். அவர் நீசமாகிற இடம் கடகம். அப்படிங்கிறப்ப ஒன்பதாம் இடமா வருதுங்களா? வருது இல்ல? நம்ம மேச லக்னத்துக்கு வந்து எட்டாம் இடம் வந்து விருச்சகமா வருது. அப்ப எட்டாம் இடம் வந்து மறைபொருள் ராசியில பிறந்தவங்க விருச்சகம். அப்படி வந்து எட்டாம் இடங்கிற விருச்சக லக்னமே ஒரு மறைபொருள் அடங்கிய ராசி. அந்த லக்ன அதிபதி போய் பாக்கியஸ்தானத்துல கெட்டு போறாரு. அப்ப பாக்கியமே இல்லாம குன்றி பிறந்தவங்க விருச்சக லக்னக்காரன்னு நான் சொல்றேன். அது விளக்கத்தை சொல்றேன். ஒன்பதாம் இடம் தான் பட்டம், பதவி, புகழ், குலதெய்வத்துடைய அனுகிரகம். அஞ்சாம் இடத்துக்கு அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம். அப்ப தெய்வத்தின் தெய்வம்னு சொல்லக்கூடிய இடம். இந்த பாவம் எல்லாம் அவர் குன்றி பிறந்திருக்காரு. அப்ப இதெல்லாம் தேடி போவாரு. அப்ப விருச்சக லக்னக்காரருக்கு தான் ஐயா சொன்ன மாதிரி அது சுந்தரராஜன் ஐயாவுடைய புத்தகங்கள்ல இருக்கு. அதாவது ஒன்பதாம் இடம் வந்து பாக்கியம் செய்யக்கூடிய இடமா. அப்ப வந்து பாக்கியம் செய்வான். எப்படி பாக்கியம் செய்வான்? குலதெய்வ கோயில் டொனேஷன் கொடுக்கறது, குலதெய்வத்தை இறுக்கி பிடிச்சிக்கிறது, அதே மாதிரி வந்து இந்த பரிவட்டம் கட்டுறது, குடமுழுக்கு பூஜை செய்யறது, இப்படி எல்லா விஷயங்களும் இந்த விருச்சிக லக்னத்துக்கு அமையுது. இது நடைமுறையில சாத்தியப்படுது. சாத்தியப்படுதுன்னா கை தட்டுங்க. கை தட்டினாதான் தெரியும், சரிங்களா? அது விருச்சிக லக்னத்துக்கு இப்படி ஏற்படுது. அதே மாதிரி ஒன்பதாம் இடம் பட் பட்டம்னு சொல்லிட்டேன். அப்ப பேருக்கு பின்னாடி பிஎஸ்சி, பிகாம், பிபிஏன்னு வரணும். அதெல்லாம் இல்லை, இருக்கக்கூடாதுன்னு தான் பிறந்திருக்கிறான். அப்ப அதை தேடி தான் இவன் ஓடுறான். அப்ப இவன் இந்த விருச்சிக லக்னக்காரன் நிறைய படிக்கிறான். பிஎஸ்சி, பிகாம், எம்சிஏ, எம்காம்னு எல்லா படிப்பு படிக்கிறது எல்லா லக்னத்தையும் படிக்கிறாங்க. இந்த லக்னத்துல பிறந்தவங்க நான் சொன்ன மாதிரி ஜாதகங்களுடைய தன்மையை பொறுத்து மாறுபடுது. ஒரு ஜாதகங்கள் வருது, நம்ம பலன் சொல்றோம். நம்ம சொல்ற பலன் வந்து ஒருத்தருக்கு வந்து செய்யறாரு, உடனே பலன் தரும். இன்னொருத்தர் அதே பலனை செய்யறாரு, ஆனா அவர் நடக்க மாட்டேங்குதுன்னு நம்மகிட்ட வந்து திருப்பி சொல்லுவாரு. என்ன காரணம் அப்படின்னு யாருக்கா தெரியுமா? தெரியல. என்னுடைய குருநாதர் வந்து எனக்கு சொல்லி கொடுத்த வித்தை அது ஒரு விஷயம். ஒன்னு அஞ்சு ஒன்பது பாருன்னு சொல்லுவாரு, எந்த லக்கணமா இருந்தாலும், சரிங்களா? லக்கணாதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கணும். அடுத்தபடி அஞ்சாம் இடம், அவனுக்கு வந்து தெய்வத்துடைய ஆசி இருக்கா, புத்தி இருக்குதான்னு பார்க்கணும். ரெண்டு. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் இடம் பாக்கியத்துக்கு, அவனுக்கு வந்து வாழ்க்கையில பாக்கியம் இருக்குதான்னு பார்க்கணும். இது மூணு வந்து ஒன்று கொண்டு பரிவர்த்தனையோ நல்ல பலமான அமைப்புலையோ சாரமா நல்லா வாங்கிடுச்சுன்னா அவனுக்கு சொல்ற பரிகாரம் ஜெயிக்கும், செஞ்சிருவான், ஜெயிச்சிருவான். காலதாமதப்பட்டாலும் ஜெயிச்சிருவான். இந்த ஒன்னு அஞ்சு ஒன்பது வந்து குன்றி பிறந்து நீசமாயிருச்சு, வக்கரம் அஸ்தமோ பகை இப்படி எல்லா வகையில இருந்துச்சு அப்படின்னா அவன் செய்வான். ரெண்டு தடவை செய்வான், மூணு தடவை செய்வான். ஜோசியம் சரியில்லை, ஜோசியர் சரியில்லைன்ட்டு போயிடுவான். அவனுக்குலாம் நீங்க பரிகாரம் சொல்லாதீங்க, ஏன்னா சொன்னா அவன் ஜெயிக்க மாட்டான். இதுதான் உண்மை. நம்ம தோக்கல, ஜோதிடமும் தோக்கல, ஜோதிடர்களும் தோக்கல, அவனுக்கு பலன் சரியா வராது. இதுதான் நடைமுறை உண்மையில, சரிங்களா? அதனால வந்து விருச்சிகக்காரங்களுக்கு வந்து பாக்கியத்தை தேடி ஓடுறவன். அதே மாதிரி வந்து ஒன்பதாம் இடம் ஜோதிடம்னு சொல்லுவோம், உண்மையா இல்லைங்களா? ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு தனுசு தான் வந்து ஒன்பதாம் இடமா வருது. அதனாலதான் வந்து அதுக்கு குரு வந்து பிரசித்தி பெற்றோம். குரு குருவுக்கு வந்து கூ எப்படி சார் வரும்? கூ போட்டு கூ வந்து சுழிச்சு விடும். அப்போ வந்து குருவை வணங்குறவங்களுக்கு வந்து அவருக்கு வந்து பின்னாடி வந்து ஒரு படத்துல பாக்குற அம்மனுக்கு அஞ்சு தர நாகம் இருக்கும்ல, அது வந்து காவல் இருக்கிற மாதிரி குருவை வழிபட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குருநாதர் இருப்பாங்க. குருவோட பார்வையில நேரடியா இருக்கணும். அப்படி வந்து குருவை வழிபட்டோம்னா நமக்கு வந்து ஒரு காவலா இருக்கும்னு நான் சொல்றேன். உண்மையா இல்லைங்களா?
குருவை வழிபடாம போடுறதோ, குருவை மறந்துட்டு போனவன் என்ன ஆகும் அப்படி தெரியுங்களா? அதே குரு வந்து முக்காடு போட்ட மாதிரி தலையில முக்காடு போடவும் வைக்கிது. உண்மை நடைமுறையில பாக்குறோம். குரு பார்வை வந்தா கோடி தோஷ நிவர்த்தி ஆகும். அதுக்கு அந்த பழைய படத்துல வந்து நவகிரக நாயகின்னு ஒரு படம் இருக்கு. யார் யாரெல்லாம் பார்த்திருக்கீங்க சரிங்களா? அந்த படத்துல வந்து ஒன்பது கிரகத்துக்கும் என்னென்ன மாதிரி வந்து இப்ப எப்படி எப்படிலாம் ஆரம்பிச்சு எப்படி எப்படிலாம் பலனுங்கிறத கொடுக்குறது. அந்த படத்தை ஒரு தடவை பாருங்க. அதுல நிறைய விஷயங்களை குருவை பத்தி சொல்லுவாங்க. அதனால குரு பார்வை வந்து கோடி தோஷங்களையும் கோடி புண்ணியங்களையும் தரக்கூடிய பார்வை குரு பார்வை. அந்த குரு பார்வை நமக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்க, அதே குரு பார்வை குரு குரு பார்வையாயிரும் நடைமுறையில எந்த தொழில இருந்தாலும் சரி. அதனால ஒவ்வொருத்தரும் குரு வந்து பின்பற்றுங்க. இப்ப வந்து தனுசு லக்னத்தை சொல்றேன். தனுசு லக்னத்துக்கு வந்து இதற்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. தனுசு லக்னத்துக்கு அதிபதி யாருங்க? குரு. அந்த குரு வந்து நீசமாகிற இடம் சார். ரெண்டாம் இடம் சொந்த ரெண்டாம் இடம் மகரத்துல நீசமாகறாரு. அவர் உச்சமாகிற இடம் சார். எட்டாம் இடத்துல போய் உச்சம் வாங்கிறாரு. இதுல வந்து நமக்கு வந்து இதுல டபுள் ஆக்ஷன் ஃபைவ் ஹண்ட்ரட் அடிக்கடி எங்க ஐயா சொல்லுவாரு. அது மாதிரி டபுள் ஆக்ஷன் ஃபைவ் ஹண்ட்ரட் மாதிரி நல்ல பலன் வராம கெட்ட பலன்ல விரைந்து கொடுக்குது. நம்ம தனுசு லக்னம் காலபுருஷனுக்கு ஒன்பதாவது லக்னம், பாக்கிய லக்னம்னு சொல்றோம். எல்லாமே உண்மைதான். ஆனா அந்த லக்னங்கள்ல வந்து ஐயா ஒரு உதாரணம் சொன்னாரு முன்னாடி, முப்பத்தி மூணு வயசுல கண்டம் இருக்குன்னு சொன்னாரு. அதுக்கேத்த மாதிரி தனக்கு எட்டாவது இடத்துல போய் நீசமாயிடுறாரு, உச்சமாயிடுறாரு. உச்சமாயிறப்ப என்ன, எட்டாம் இடம் நமக்கு தெரியும். ஸ்டேஷனு, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, இந்த பிரச்சனை, அறுவை சிகிச்சையே, இந்த எல்லா பலனையும் ஜாதகன் கேட்காமையே வாழ்க்கையில வந்துடும், நடைமுறையில சந்திக்கிறான்னு சொல்லி வருது. உண்டா இல்லைங்களா? வருது. அடுத்து வந்து அவர் இந்த லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துல நீசமாகறாருல, ரெண்டாம் இடங்கிறது வருமானம். இந்த தனுசு லக்னக்காரங்கெல்லாம் வந்து படிப்பாங்க படிப்பாங்க படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சம்பாத்தியம் வர்றதுக்கு மட்டும் கொஞ்சம் தாமதமாகுது. இது நடைமுறையில வருது. ரெண்டாவது தனுசு லக்னக்காரங்களுக்கு வந்து கல்யாணம் வந்து ஆயிருது சார். கல்யாணம் ஆயிருது, அது நடந்த வாழ்க்கையை சரியா நடத்திக்க முடியல. என்ன காரணம்னா ரெண்டாம் இடத்துல வந்து குரு வந்து கெட்டு போறதுனால. அதனால வந்து அப்பா அட்வைஸ், அம்மா அட்வைஸ், அக்கா அட்வைஸ் எல்லாம் கேட்கறாங்க. கேட்டுட்டு வந்து அந்த வாழ் நான் அமைச்சுக்கிட்ட வாழ்க்கையை வந்து சரியா நடத்த முடியலன்னு சொல்லி வருது. இதை மகரத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், கும்பத்துக்கும் சொல்லிட்டேன். இப்ப மீனத்துக்கு வரேன். மீன லக்னத்துக்கு அதிபதி யாருங்க? குரு. அவர் வந்து நீசமாகிற இடம் பதினோராம் இடம். பதினோராம் இடம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா பதினோராம் பாவம் தேடலுக்கு உட்படுது. நம்ம பதினோராம் பாவத்துக்கு ஒரு சில பலன் நல்ல பலன்லாம் நம்ம படிச்சிருப்போம். அதோடைய இதுல அதுல வந்து பாக்கியம், லாபஸ்தானம் இப்படிலாம் சொல்றோம். அதே மாதிரிதான் பதினோராம் இடம் ரெண்டாம் தரமா சொல்லப்படுதா. அந்த பாவத்துக்கு வந்து இவர் அங்க போய் நீசமாகறதுனால அதை தேடி போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் சில நேரம் ஏற்படுது. ரெண்டாவது வந்து அதை தேடி போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் சில நேரம் ஏற்படுது. ரெண்டாவது வந்து பதினோராம் இடம் மூத்த சகோதரன். அதனால மூத்த சகோதரன் சகோதரனோ சகோதரியோ இருக்கிறப்ப அவங்களுக்கு வந்து நகை நட்டு சீர்லாம் செஞ்சு ஏமாந்து போறது, நல்ல பேர் வாங்காம இருக்கிறது, இதெல்லாம் இந்த மீன லக்னத்துக்கு நடக்குது. ரெண்டாவது கல்யாணம் பண்றப்ப அதுலயும் பிரச்சனைகள் வந்து வருது இந்த மீன லக்னத்துக்கு. பதினோராம் இடம் வந்து ஆசைகள், அதெல்லாம் அபிலாசைகளை சொல்லக்கூடிய இடம். அப்ப டூர் போறது எல்லா விஷயங்களும் வந்து இவருக்கு வந்து அதிகமா நடக்குதுன்னு சொல்லி வருது. இதெல்லாம் தேடிதான் இவருடைய நாட்டங்கள் வந்து போகும்னு சொல்றேன். இதை வந்து என்னுடைய நான் சொல்ல வந்த விஷயம் லக்னங்கள் சூட்சமம் இதுவே. நன்றி, வணக்கம்.
என்னுடைய தொலைபேசி நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூத்தி தொண்ணூறு முப்பத்தி ஐந்து அறுபத்தி நான்கு நூற்றி எழுபத்தி ரெண்டு eight nine zero three five six four one seven two. நன்றி, வணக்கம்.
அருமை அருமை. கரூர் ஜெகதீஷ் ஐயா அவர்கள் சுபாஷ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார். தனது கருத்துக்களை மழையாய் பொழிந்து அனைவரும் உள்ளத்திலும் இடம்பெற்று விட்டார் சுபாஷ். இதையே பிடிஎஃப் கொடுங்க. வாழ்த்துக்கள். நல்லது தம்பி, வாங்க. வாழ்த்துக்கள்.
இந்த பலன்கள் வந்து சொன்னது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஐயாவுடைய வழிகாட்டல்னு சொல்ல முடியாம அவர் கூட பயணிச்ச காலங்களில் நாங்கள் கற்றுக்கிட்ட ஒரு சில விஷயங்கள் தான். ஐயா வந்து பூ மாதிரி, பூவோடு சேர்ந்து நாரும் மணக்குன்ற மாதிரி நாங்கள்லாம் நாறு மாதிரி தான். கூட ஏதோ பயணிச்சனால நாங்களும் இன்னைக்கு வாசமாக ஒரு மனமாக வீசுகிறோம். எல்லாத்துக்கும் வந்து மூல காரணம் சுந்தரராஜன் ஐயா தான். அதை அந்த இடத்துல நான் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பத்தி தெளிவா விளக்குனாரு. அதையும் கொஞ்சம் எல்லாரும் கேட்டீங்க. அப்புறம் தம்பி சுபாஷ் பேசையில அனைத்து பாவத்தை பத்தியும் வரிசையா எல்லாமே சொன்னாரு. ஒன்னு அஞ்சு ஒன்பது பாவத்தினுடைய சிறப்பையும் வந்து விளக்குனாரு. இது வந்து எல்லாத்துக்கும் இந்த ஆராய்ச்சிங்கிறது, இந்த ஜோதிட ஆராய்ச்சிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதாவது ஒவ்வொரு பிறப்பினுடைய ரகசியத்தையும் சூட்சமத்தையும் கண்டுபிடிக்கிற ஒரு பெரிய விஷயம், சாதாரண விஷயம். இது எல்லாத்திற்கும் இந்த கலை வந்து கிடைச்சிடாது. இதுக்கு வந்து தனிப்பட்ட முறையில இறைவனுடைய அருள் இருந்தா மட்டும்தான் இந்த இடத்துக்கு வந்து வர முடியும், இந்த இந்த ஆராய்ச்சிக்குள்ளாரையும் வந்து இறங்க முடியும். அப்படி வந்து இந்த இருநூத்தி இருபத்தி ஒன்பதாவது கூட்டமா இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற ஜோதிட ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்க ஜோதிட சக்கரவர்த்தி உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய பாவடி பஞ்சாயத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.